உம்மை அன்பு செய்கின்றோம்.
வடிவிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த இறைவனை உற்று பார்ப்போம். அவரிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒளி இந்த வாழ்விலே நிரப்பட்டும். இருளான அந்த வாழ்வு ஒளியாக மாறட்டும். அந்த ஒளி இந்த உலகத்திலே ஒளி வீசட்டும். அந்த ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஒளியால் தன்னுடைய வாழ்க்கையிலே இருளான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த புனித தேவசகாயம் நம்முடைய ஞானத்தந்தை ஒளியை பெற்றவுடனே இந்த உலகத்திற்கு ஒளியானார். ஒளியாம் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்வை அந்த கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்தார். இன்றும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய, இருளிலே வாழக்கூடிய இந்த மக்களுக்கு ஞான தந்தையாக இருந்து, வழிகாட்டும் ஒளியாக இருந்து இன்று சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறார்.
அந்த ஒளிக்கு சான்று பகர்ந்து நம்முடைய பாதுகாவலராக இன்று இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அடைக்கலத்தை நாடி தேடி இந்த புண்ணிய பூமியிலே, அவருடைய பாதம் பட்ட இந்த மண்ணிலே, அவர் பிறந்து வளர்ந்த ஓடியாடி விளையாடிய இந்த பூமியிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வை ஆண்டவர் நிரப்ப வேண்டும். அவருடைய ஒளியால் நம்மை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிலே நம்பிக்கை வைப்போமா? திருப்பாடல்கள் 125 சொல்லுகிறது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சீயோன் மலை போல் என்றும் அசையாது நிலைத்திருப்பர் என்று சொல்லுகிறது. ஆண்டவரிலே நம்பிக்கை வைத்தவர்களாய் அவரோடையே அந்த ஒளியை பெற்று வாழ, அவரோடு இணைந்து வாழ இந்த பாடலை பாடி நம் ஆண்டவரை புகழ்வோம். அனைவரும் எழுந்து நிற்போமா? வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த தூய ஆவியானவருடைய பாடலை பாடுவோம். பாடல் புத்தகத்தில் பாடல் எண் 24, பக்கம் 13. அனைவரும் எழுந்து நின்று ஜெப உணர்வோடு பாடி ஆண்டவரை ஆராதித்து ஜெபிப்போம். கரங்களை தட்டி பாடுவோமா? வானம் திறந்து தேவ வல்லமை தர வேண்டும்.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. இறந்து பெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, இதோ நான் மறுபடி பிறக்க வேண்டும் ஆண்டவரே. இருளான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் என்னுடைய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதோ என்னுடைய வாழ்வை மாற்றும், எனக்குள்ளாலே புதிய ஒளியை கொடுத்தருளும். இருள் மறைந்து போகட்டும். நான் மறுரூபமாக மாறி உம்மை இந்த உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒளிக்கு சான்று பகரக்கூடிய சாட்சிய வாழ்வு வாழ என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த ஆண்டவரிடத்திலே நாம் கேட்போமா? மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து பெண்புற போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா.
தடையாக இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் மாற்றும் ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பாவங்கள், நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய குற்றங்கள், குறைகள் அனைத்தையும் மன்னித்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி இதோ அந்த ஆண்டவரிடத்தில் கேட்போம். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய தவறுகளுக்காக, நம்முடைய குற்றங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டவர், நமக்காக தன்னுடைய உயிரை கையளித்தவர், இதோ அப்பத்தினுடைய வடிவிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அந்த இறைவனிடத்திலே நாம் பாவத்தை அறிக்கையிடுவோமா? நல்ல ஒரு பாவத்தை அறிக்கையிட்டு நாம் மறுரூபமாக மாறி பரிசுத்தமான வாழ்வு வாழ்வதற்காக என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த ஆண்டவரிடத்திலே கேட்போமா? பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
பாவங்கள் சாபங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, கண்ணீர்களோடு கவலைகளோடு என்னுடைய வாழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கஷ்டங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கிறது. துன்பங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே மாறா துயராக மாறி போயிருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே வருகின்ற பொழுது எனக்கு ஆறுதல் கிடைக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருப்பதுதான் எனக்கு ஆறுதல் என்று சொல்லி கண்ணீர்களோடு கவலைகளோடு இந்த புண்ணிய பூமியை நாடி தேடி வந்திருக்கிறாய் அன்பு சகோதரமே, ஒப்புக்கொடு. உன்னுடைய கவலைகளை மாற்றக்கூடியவர், உன்னுடைய கண்ணீர்களுக்கு பதில் தரக்கூடியவர் இதோ அப்பத்தின் வடிவிலே இருக்கிறார். அன்னாள் கண்ணீர் வடித்தாள், ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை தரக்கூடாதா, என்னுடைய குடும்பம் என்னை வெறுக்கிறதே என்று சொல்லி அன்னாள் அன்று கண்ணீர் வடித்தாள். ஆண்டவர் அவளுடைய கண்ணீரை துடைத்தாள். எப்படி அழகான ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து அன்னாளை ஆசீர்வதித்தாள். இதோ நாமும் இந்த இடத்திலே பல்வேறு வேண்டுதல்களோடு விண்ணப்பங்களோடு இந்த இடத்திலே நாம் கடந்து வந்திருக்கலாம். அன்பு சகோதரமே, ஒப்புக்கொடு. நம்பிக்கையோடு கேட்கக்கூடிய வேண்டுதல், கண்ணீரோடு கேட்கக்கூடிய வேண்டுதல் அது கேட்கப்படுகிறது, அதற்கு விடை கிடைக்கிறது. கண்ணீரோடு விதைப்பவர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லி திருப்பாடல்கள் சொல்லுகிறது. அன்பு சகோதரமே, நீ இன்று கண்ணீர் வடிக்கிறாய் என்று சொன்னால், நீ இன்று அழுது கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மகிழ்ச்சியை தருவார். உன்னுடைய கண்ணீர்களை எல்லாம் துடைக்கக்கூடியவர் இதோ அப்பத்தின் வடிவிலே நமத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். ஒப்புக்கொடு. மனக்காயங்களோடு மனபாரங்களோடு நீ வந்திருக்கிறாயா? உன்னுடைய மனபாரங்களை மனச்சுமைகளை அனைத்தையும் அவருடைய பாதத்தில் இறக்கி வை. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் இதோ நற்கருணையின் வடிவிலே நம்மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கிறார். உன்னுடைய சுமையை சுமப்பதற்காய், தோள் மேல் சுமப்பதற்காய் இதோ ஆண்டவர் வந்திருக்கிறார். ஒப்புக்கொடு. இதோ இந்த அவருடைய பாதத்தில் இறக்கி வை. ஆண்டவர் ஆறுதலை தரக்கூடியவராயிருக்கிறார். ஒப்புக்கொடு சகோதரமே. கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
ஆண்டவரே, உம்முடைய வரங்களையும் கனிகளையும் எனக்கு தாரும். நான் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு, நான் பிறரை அன்பு செய்து வாழ்வதற்கு, நான் ஞானத்தோடு வாழ்வதற்கு ஆண்டவரே உம்முடைய வரங்களையும் கனிகளையும் எனக்கு தாரும். ஆண்டவரே, நான் வலுவிழந்து போகின்ற பொழுதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே நீ வலிமையை ஏற்படுத்தி எனக்கு வல்லமையை தாரும் ஆண்டவரே. புது வாழ்வு வாழ்வதற்கான ஆற்றலை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி இதோ அந்த ஆண்டவரிடத்திலே கேட்போம். இதோ இவர் வலுவற்றவர்களை எல்லாம் அழைத்து தகுதிப்படுத்தி வலுப்படுத்தினவர், தகுதியற்றவர்களை எல்லாம் அழைத்து தகுதிப்படுத்தியவர், தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்றவும் நோய்களை குணமாக்கவும் பேய்களை ஓட்டுவதற்கு அதிகாரம் கொண்டிருக்கவும் இதோ திருத்தூதர்களை ஏற்படுத்தி அவர்கள் சாதாரண எளிய உள்ளம் கொண்ட தகுதியற்ற அடியவர்களை அழைத்து தகுதிப்படுத்தி இருக்கிறார். நாமும் ஆண்டவருடைய முன்னிலையிலே நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். அன்று ஆயக்காரனைப் போல, ஆண்டவரே நான் பாவி, உம்முடைய முகத்தை அண்ணார்ந்து பார்ப்பதற்கு கூட நான் தகுதியற்றவனாய் நிற்கிறேன், உம்முடைய பாதத்திலே நிற்பதற்கு கூட நான் தகுதியற்றவன் என்று சொல்லி அன்று அந்த ஆயக்காரன் தன்னை தாழ்த்தி கொண்டான். அதே போல ஆண்டவருடைய பாதத்திலே இறை சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொண்டு, ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே நிற்பதற்கு தகுதியற்றவனாய் தகுதியற்றவளாய் நிற்கிறேன், என்னை தகுதிப்படுத்தும் என்று சொல்லி உம்முடைய வரங்களினாலும் கனிகளினாலும் என்னை ஆசீர்வதியும், எனக்கு வல்லமை தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்போமா? வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே.
வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே,
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே.
வானம் திறந்து
வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும்.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடியவர், நம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்யக்கூடியவர். இதோ அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி வந்திருக்கிறார். பல்வேறு நாட்களாய் பல்வேறு மாதங்களாய் ஆண்டவருடைய பாதத்திலே விண்ணப்பத்தோடு நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று சொன்னால், விண்ணப்பத்தோடு அவரை நாடி தேடி வந்திருக்கிறாய் என்று சொன்னால், அந்த விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதில் தரக்கூடியவராய் இருக்கிறார். ஒப்புக்கொடு. அற்புதம் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கணும் ஆண்டவரே. ஒரே ஒரு அற்புதத்தை என்னுடைய வாழ்க்கையிலே செய்ய மாட்டீரா? என்னுடைய நோயிலிருந்து எனக்கு விடுதலை தர மாட்டீரா? என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தர மாட்டீரா? கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தர மாட்டீரா? பிள்ளைகளினுடைய வாழ்வை ஆசீர்வதிக்க மாட்டீரா? ஒரு குழந்தை செல்வத்தை எனக்கு தர மாட்டீரா? இதோ பல்வேறு விண்ணப்பங்களோடு நீ இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கலாம். நீ ஒப்புக்கொடு. அதிசயத்தை செய்யும் ஆண்டவரே, அற்புதம் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும் என்று சொல்லி உம்மையே நான் ஆடி தேடி வந்திருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கென்று யாரும் இல்லை ஆண்டவரே, நீர் மட்டுமே கதி என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறேன். என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்போமா? அற்புதம் அதிசயம் நடக்கணுமே, சாட்சிய வாழ்வு வாழணுமே.
அற்புதம் அதிசயம் நடக்கணுமே, சாட்சிய வாழ்வு வாழணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள்
ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகள் என்னென்ன விண்ணப்பங்களோடு இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கிறார்களோ எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் நீர் பதிலை கொடுக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன். கண்ணீர்களோடு, கவலைகளோடு, மனபாரங்களோடு, பல்வேறு வேண்டுதல்களோடு இதோ இந்த இடத்திலே வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இப்பிள்ளைகள் இந்த இடத்தை விட்டு தங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி செல்லுகின்ற பொழுது அதே ஆசீர்வாதத்தை என் பிள்ளைகள் எடுத்துச் செல்ல நீர் என் பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடியவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு அதிசயத்தை செய்யும் ஆண்டவரே, அற்புதங்களை நிகழ்த்தும் ஆண்டவரே, நீர் நிகழ்த்த வல்லவராய் இருக்கிறீர். நம்பிக்கையோடு நாங்கள் கேட்கிறோம். எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் பதிலை கொடும் ஆண்டவரே. என் பிள்ளைகளை சாட்சியாக இந்த இடத்திலே நிறுத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ ஒளியை குறித்து சான்று பகருங்கள், ஒளியின் மக்களாய் வாழுங்கள், சாட்சிய வாழ்வு வாழுங்கள் என்று சொல்லி படைத்தவரே, ஒளியாக எங்களுக்குள்ளால் இறங்கி வந்தவரே, ஒளியாய் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பக்கூடியவரே, இதோ பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த இருளிலே, துன்பம் என்று சொல்லக்கூடிய இருளிலே, சிறையிலே நாங்கள் வாடிக்கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அன்பாண்டவர், என் பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடும், நோயிலிருந்து விடுதலை கொடும், எல்லா விதமான கடன் பிரச்சனைகளில் விடுதலை கொடும், தொழில்களிலே முன்னேற்றங்களை கொடும், வியாபாரங்களிலே வெற்றியை கொடும் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளையும் நீர் தாமே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அபிஷேக வல்லமையால் நிறைத்தருளும். தூய ஆவியானவருடைய பிரசன்னமும் அவருடைய வரங்களினாலும் கனிகளினாலும் என் பிள்ளைகளை நிறைத்தருள்வீராக. என் பிள்ளைகளோடு நீர் உடனிருந்தருளும் ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் சந்தியும். என் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே சோர்ந்து போகாதபடி, வீழ்ந்து போகாதபடி உம்முடைய கரம் என்றுமாய் அன்பு பிள்ளைகளை தாங்கட்டும். உடனிருந்து வழி நடத்துவீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மாண்புயர் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களை வார்த்தைகளாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தை உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசுவில் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த திருப்பலியானது பனமுகம் வீடு அஸ்வின் நன்றி பலியாக, இணையம் புத்தன்துறை ராஃபின் உடல் நலன் ரிஃபின் உடல் நலன் வேண்டி வேண்டுதல் பலியாக, பாலவிளை மனோகர்.